சதுரக்குறி உங்கள் உள்ளங்கையில் இருந்தால் யோகமா பிரச்சனையா என்பதை பார்க்கலாம். சதுரக்குறி உள்ளங்கையில் எந்த இடத்தில் உள்ளது என்பதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். பொதுவாக சதுரக்குறி ஒரு பாதுகாப்பு சின்னமாக கருதப்படுகின்றது. ஒருவரின் ஆணோ பெண்ணோ ஒருவரின் கையில் இருந்தால் பாதகமான சூழ்நிலைகளில் இருந்து பாதுகாக்கும் அல்லது ஒரு குறிப்பிட்ட துறையில் ஏற்படும் சிக்கலை தீர்க்க உதவும். சதுரக்குறி உள்ளங்கையில் உள்ள சில முக்கியமான இடங்கள், அதாவது மேடுகள், ரேகைகள் எந்தெந்த இடத்தில் இருந்தால் என்னென்ன பலன் தனித்தனியாக இதில் விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே சுருக்கமாக பார்த்திருப்போம், இனி விரிவாக பார்க்கலாம் எந்தெந்த இடத்துல இருந்தால் என்னென்ன பலன் என்பது. யோகமா பிரச்சனையா இல்லாவிட்டி சிக்கல்களை கொடுக்க போகின்றதா, சிறை சிலஞ்சிலேயே கூட சில பேருக்கு கொடுத்து விடும் சில ரேகைகள் என்ன குறியீடுகள். அப்போ பார்க்கலாமா? குறுமேட்டில் இருந்தால் என்ன பலன் என்பதை பார்க்கறதுக்கு முதல் சதுரக்குறி எப்படி இருக்கணும்டா, தெளிவாக சதுர வடிவில் எந்த வெட்டுக்கோடுகளோ கருப்பு மச்சமோ இடையில வேறு முக்கோண கோடுகளோ வேறு குறியீடுகளோ இல்லாமல் இருக்கணும். ஒரு ரேகை என்பது தெளிவாக காணப்படும். அது சதுர குறியீடு என்ன, நட்சத்திர குறியீடு என்ன, என்ன குறியீடு இருந்தாலும் சரி, மீன் சின்னம் வேண்டாம், அதுக்குள்ள வந்து இன்னொரு குறியீடு இருந்து அதுக்குள்ள இன்னொரு குறியீடு இருந்தால் அது சின்னங்கள், ரேகைகள், குறியீடுகள் மாறுபட்டுரும் என்ன. ஆகவே தெளிவான நிலையில் காணப்பட வேண்டும். காணப்பட்டால்தான் இப்பலன் வேறு செய்யும். அது நல்லதென்றாலும் சரி, கூடாதென்றாலும் சரி. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆளுக்கு ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், முக்கியமாக குறியீடுகள், புள்ளிகள், சின்னங்கள் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் தோன்றி மறையக்கூடியது. சில பேருக்கு இடையில கூட இந்த குறியீடுகள், கருப்பு மச்சம் எல்லாம் தோண்டி இடையிலேயே மறைந்து போகலாம். சில பேருக்கு பிறப்பிலிருந்து இறப்புக்கு வரைக்கும் அந்த ரேகைகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ அதுக்கான பலன் அவ்வளவு காலம்தான் இருக்கும். சரியா? ஆகவே முழுமையாக பாருங்கள், பார்த்தாத்தான் புரியும் எந்தெந்த இடத்துல இருந்தால் என்னென்ன பலன் அதை பார்க்கறது மட்டும் இல்லாமல் கடைசியாக நான் முக்கியமான சம்பந்தமாக சொல்ல போகிறேன். ஆகவே முடிவு வரைக்கும் வடிவாக இடையிலையும் சொல்லுவேன், முடிவு வரைக்கும் வடிவாக பாருங்கள். மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள், விலங்காடி திரும்பியும் பாருங்கள். சரி, தொடர்ந்து பாருங்கள், மற்றவரும் பயன்பெற பாருங்கள். வீடியோவில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கீழே இருக்குது, வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கிலோ ஓல் விலங்கு கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்புக்குள்ள இருக்குது, தெரியாதாக்களுக்கு சொல்றேன், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணாதான் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. எனது வீடியோவை முழுமையாக பார்த்து பகிரும் எனது சப்ஸ்கிரிப்டர்ஸுக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முழுமையாக பாருங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இதில் கைரேகை சம்பந்தமாக ஜாதகம் சம்பந்தமாக வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்வி எழுதி கேட்கலாம். முழுமையாக வடிவாக கேட்கறதுக்கு வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டித்தான் கேட்கலாம். சரி, இது எனக்கு இந்த நேரம் இல்லை, ஒன்லி மெசேஜ் எழுதி கேளுங்க. சரி, குருமேட்டில் இந்த சதுரக்குறி இருந்தால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம்.
குறுமேட்டு என்றது இந்த இடம். இந்த குறுமேட்டில் நட்சத்திரக்குறியை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நட்சத்திரக்குறி மற்றும் பீஸ், அதாவது மீன் குறியீடு, மீன் சின்னம், மீன் வடிவிலான குறியீடுகள், இதுகளை பற்றியெல்லாம் ஏற்கனவே சொல்லி போட்டிருக்கிறேன். அது மட்டும் வைரவ சூளம் பற்றியும் கடைசியாக ஒரு வீடியோ சொல்லி போட்டிருந்தேன். ஆக்கள் கேட்டதுக்கு அமைய பைரவர்கிட்ட சூளம் போல வேல் போல இருக்கும் என்று வேல் வடிவிலான ரேகையை பற்றியும் வீடியோ போட்டுக்கிறேன். முருகன் கையில் இருக்கிற வேல் வடிவிலான மொட்டு போல வேல் வடிவிலான ரேகை பற்றியும் கீறி காட்டி வீடியோவாக எந்தெந்த இடத்துல இருந்தால் என்ன பலன் என்பதையும் போட்டுக்கிறேன். வைரவ சூலத்தை பற்றியும் போட்டுக்கிறேன். இப்போது நாங்கள் பார்க்க போகிறது சதுர குறி, சதுர வடிவிலான இவ்வாறான குறியீடு இருந்தால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். குறுமேடு மற்றும் ரேகைகள், மேடுகள், எல்லா மேடுகள் மற்றும் ரேகைகள் இருந்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். குறுமேட்டில் இந்த சதுரக்குறி இருந்தால் அது தலைமை பண்புகள், சமூக அங்கீகாரம் மற்றும் ஒருவரின் தொழில் உயர்நிலையை அடைவதற்கான வாய்ப்புகளை குறிக்கும். சில சமயங்களில் இது ஒருவரின் அபிலாசைகளை அடைவதில் உள்ள தடைகளில் இருந்து பாதுகாப்பு அளிப்பதாகவும் இருக்கும். ஆனால் குறுமேட்டில் நேராக மேலே இருக்காமல் கொஞ்சம் சைட்டாக இருந்தால் இவர் சிறைக்கு செல்லும் நிலையை கூட ஏற்படுத்தி அச்சிக்கலில் இருந்து காப்பாற்றும். சரியா? இவரை திருத்துவதற்காக இவர் சில பிரச்சனைகளில் அகப்பட்டு தெளிந்து வெளியே வருவார். சரியா? இதுதான் சதுரக்குறி குறுமேட்டில் இருந்தார். சரி, சனிமேடு. சனிமேட்டில் சதுரக்குறி இருந்தால் என்பதை பார்க்கறதுக்கும் இதுவரைக்கும் வீடியோ கிளிக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணாங்க, கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைகளும் உள் வெள்ளைகளை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முழுமையாக பாருங்கள், பகிருங்கள். அப்போதான் என்னுடன் தொடர்ந்து இணைந்திருப்பதற்காக சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். சனிமேட்டு அதாவது நடுவுரல், நடுவுரலுக்கு கீழே இருப்பது சனிமேடு. இந்த இடம். இந்த சனிமேட்டில் சதுரக்குறி இருந்தால் அது கடினமான சூழ்நிலைகளிலிருந்து பாதுகாப்பு, ஞானம், பொறுமை மற்றும் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையை குறிக்கின்றது. இது ஒருவர் தனது கடமைகளையும் பொறுப்புகளையும் திறம்பட நிறைவேற்றுவார் என்பதையும் குறிக்கலாம். சில சமயங்களில் இது ஒருவரின் நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளை வழங்கலாம். இது சனிமேட்டில் இந்த சதுரக்குறி இருந்தால் நிதிநிலை மேம்படுவதற்கான வாய்ப்புகளை குறிக்கும். ஆனால் சனிமேட்டில் சதுரக்குறி இருப்பது சிறு வயதில் கஷ்டத்தினையும் போக போக இவர்களின் கடின சூழ்நிலைகளிலும் ஏற்பட்டு அந்த கடினமான வாழ்க்கை, கடினமான போராட்டங்களை தாண்டி பாதுகாப்பை கொடுத்து ஞானம், பொறுமை மற்றும் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையை உணர்த்தி இவர்களை வெற்றி பாதைக்கு, அதாவது நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்கான பாதையில் இட்டுச் செல்லும் இந்த சனிமேட்டில் சதுரக்குறி இருந்தார். சரியா? சூரியமேடு, சூரியமேட்டில் மவுண்ட் ஆஃப் சன், சூரியமேட்டில் சதுரக்குறி இருந்தால், சூரியமேட்டில் சதுரக்குறி இருந்தால் அது புகழ், வெற்றி, செல்வம் மற்றும் படைப்பாற்றல் ஆகியவற்றில் ஏற்படும். தடைகளிலிருந்து பாதுகாப்பை அளிக்கும். இது கலை அல்லது பொழுதுபோக்கு துறையில் வெற்றி பெற உதவும். சூரியமேடு என்பது சூரியமேட்டுக்கு கீழே ஒரு கோடு ரேகை, ஒரு கோடு சூரியமேட்டுக்குள்ள இவ்வாறான ஒரு மெல்லிய சின்ன கோடு இருந்தாலே அதான் சூரிய ரேகை. அந்த சூரிய ரேகை இருந்தால்தான் ஒரு ஆளுக்கு வேலை கிடைக்கும். முக்கியமாக அரசு வேலையோ தனியார் வேலையோ செய்வார். சரியா? அரசு வேலை கிடைக்கணும் என்றால் சூரிய ரேகையும் இருந்து வேற என்னென்ன ரேகைகளும் இருக்கணும் என்று சொல்லி அரச வேலையா தனியார் வேலையா வேலையே இல்லையான்னு வீடியோவாக போட்டிருக்கிறேன். தனியார் அரச வேலை எப்படியான ரேகைகள் இருந்தால் கிடைக்கும் என்பது சம்பந்தமாக வீடியோ போட்டிருக்கிறேன். ஆகவே போய் இந்த பிளேலிஸ்டில் இருக்குது. இல்லாட்டி Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல் என்று கூகுள்லேயோ யூடியூப்லேயோ சர்ச் வாரில் அடிச்சுட்டு கம்ம பண்ணிட்டு இது சம்பந்தம் சம்பந்தம் எழுதி பார்த்துக்கொள்ளலாம். சரியா? சூரியமேட்டில் சதுரக்குறி இருந்தால் அது புகழ், வெற்றி, செல்வம் மற்றும் படைப்பாற்றல் ஆகியவற்றை ஏற்படும். ஆகவே சூரியமேட்டில் சதுரக்குறி இருப்பது யோகமான அதிர்ஷ்டமான பலனை கொடுக்கும். வாழ்க்கையில் சகலகலா யோகத்தையும் பெற்றுத்தரும் இந்த சூரியமேட்டில் சதுரக்குறி இருந்தால். புதன் மேட்டில் சதுரக்குறி இருந்தால் அது தகவல் தொடர்பு, வியாபாரம், அறிவு மற்றும் புதிய சிந்தனைகளில் உள்ள தடைகளிலிருந்து பாதுகாப்பை அளிக்கும். இது பேச்சாற்றல் மற்றும் வணிகத்தில் வெற்றி பெற உதவும் மற்றும் தொழிலில் வெற்றி, கல்வியில் வெற்றியை கொடுக்கக்கூடியது இந்த சதுரக்குறி. ஆனால் சிறு சிறு கடினமான முயற்சி இவர்களுக்கு பெரும் வெற்றியை கொடுக்கும். கடினமாக முயற்சி எடுத்தீர்கள் என்றால் புதன் மேட்டில் சதுரக்குறி இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் எதை அடையணும் என்றாலும், மலையில் ஏற வேண்டும் என்றால் எவ்வளவுதான் சறுக்கல் வந்தாலும் முயற்சியை கைவிடாமல் ஏறுபவர்கள் தான் உச்சத்தை சென்றடைய வேண்டும். ஆகவே நீங்கள் எதை அடையணும் நினைக்கிறீங்களோ அதை மட்டும் குறிக்கோளாக வைத்து வேறு தடைகளை தாண்டினீர்கள் என்றால் நீங்கள் வாழ்க்கையில் யோகமான நிலைக்கு செல்வீர்கள். உங்களுக்கான அறிவு மற்றும் புதிய சிந்தனைகள் உள்ள தடைகளில் இருந்து பாதுகாப்பை அளிக்கும். உங்களின் அறிவு மற்றும் புதிய சிந்தனைகள் உங்களுக்கு வரும் தடைகளிலிருந்து பாதுகாப்பை அளிக்கும் புதன் மேட்டில் இந்த சதுரக்குறி இருந்தால் மற்றும் தொழில், வணிகம் போன்ற துறைகளில் வெற்றி பெற இந்த சதுரக்குறி உதவும். செவ்வாய் மேட்டில் இந்த சதுரக்குறி இருந்தால் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோவில் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாக்க கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற வெள்ளைகளும் உள்ள கிளிக் பண்ண தான் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல், யூடியூப் சேனல். நீங்கள் வீடியோவில் கீழே இருக்கிற லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் இருக்கிற கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி, தெளிவான கேள்வி, ஜாதகம் சொந்தமாக, இதை சொந்தமாக, பரிகாரம் சொந்தமாக எழுதி கேட்கலாம். வேறு நான் சம்பந்தமாக அறிந்து கொள்ள விரும்பினால் எழுதி கேளுங்கள், நான் வீடியோவாக போடுகின்றேன். சரி, செவ்வாய் மேட்டில் சதுரக்குறி இருந்தால் அது தைரியம், அதாவது மேல் செவ்வாய் இருந்தால்னா கீழ் செவ்வாயாக இருந்தால் செவ்வாய் மேட்டில் சதுரக்குறி இருப்பது ஒருவருக்கு துணிச்சல், தன்னம்பிக்கை, தைரியம், ஆற்றல் மற்றும் உடல் வலிமையில் ஏற்படும் தடைகளில் இருந்து பாதுகாப்பை அளிக்கும். சரியா? செவ்வாய் மேட்டில் சதுரக்குறி இருந்தால் சகல உடல் வலிமை மற்றும் தன்னம்பிக்கை, துணிச்சல், தன்னம்பிக்கை, உடல் வலிமையை ஏற்படுத்தும் தடைகளிலிருந்து உடலில் ஏற்படும் நோய்களை கூட நீக்க வல்லது இந்த செவ்வாய் மேட்டில் சதுரக்குறி இருந்தால் தடைகளிலிருந்து பாதுகாப்பை அளிக்கும். இது எதிரிகளிடமிருந்து ஆபத்தான சூழ்நிலைகளில் இருந்தும் பாதுகாப்பை குறிக்கும். சரி, உங்களுக்கு வரும் பிரச்சனைகள் எதிரிகளினால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பை கொடுக்கும். சில பேர் வேகமாக மோட்டார் சைக்கிள் ஓடிக்கொண்டு வருவாங்க, திடீரென வாகனத்துக்குள்ள விட்டாலும் சில பேர் உயிர் தப்பியதும் இருக்கு. மேட்டில் மேல் செவ்வாயோ கீழ் செவ்வாயோ செவ்வாய் மேட்டில் சதுரக்குறி இருப்பது ஆட்களுக்கு வரும் பிரச்சனையிலிருந்து பாதுகாப்பை கொடுக்கும். அதாவது அவர்களுக்கு ஆபத்தான சூழ்நிலையில் அவர்களை பாதுகாக்கும். சரியோ, உயிரை பாதுகாக்கக்கூடியது இந்த செவ்வாய் மேட்டில் சதுரக்குறி இருந்தால். ஆனால் குருமேடை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். குருமேட்டில் சதுரக்குறி இருந்தால், சைட்டுகள் இருந்தால் அவர்களை கொண்டு ஜெயிலில் கூட சிக்க வைக்கும். அதாவது பிரச்சனைகள் ஆபத்துகளில் கூட மாட்ட விட்டு அவர்கள் அதில் பிரச்சனைக்குள்ளாகி கொஞ்ச நாளைக்கு அனுபவிச்சு படாத பாடுபட்டு வெளியே திருந்தி வருவார்கள், நல்ல நிலையில் வருவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். சரியா? சந்திரன், இந்த சந்திரன் என்பது முதல்ல சந்திரமேட்டில் சதுரக்குறி இருந்தால் என்ன பலன் என்பதை பார்க்க முதல் மவுண்ட் ஆஃப் மூன்ல சந்திரமேட்டில் இந்த இடத்துல வந்து சதுரக்குறி எந்த வெட்டுக்கோடுகளோ இல்லாமல் சந்திரமேடு, சுக்கிரமேடு, குருமேடு, மற்றும் சனி மேடு, சூரிய மேடு எல்லாமே தெளிவான நிலையில் இருக்கணும், அதில் இருக்கணும். சரியோ? இருந்தால் தான் இப்பலன்கள் வேலை செய்யும். சரியோ? வேற எந்த வெட்டுக்கோடுகளோ கருப்பு புள்ளிகளோ இல்லாமல் இருக்கணும். சந்திரமேட்டில் இந்த சதுரக்குறி இருந்தால் என்ன என்பதை பார்க்கிறது முதல், சந்திரன் என்பவர் பௌர்ணமியாக இருக்கும்போது பிரகாசமாகவும், வளர்பிறையாக வளர்ந்து வரும்போது, அதாவது பௌர்ணமியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்று சொல்லுவார்கள். அதப்போலதான் தேய்பிறையாக தேய்ந்து போகும்போது ஒரு இதுவும் இருக்கும் என. ஆகவே சந்திரமேட்டில் இந்த சதுரக்குறி இருந்தாலும் அவ்வாறான பலன் தான் ஏற்படும். சந்திரமேட்டில் சதுரக்குறி இருந்தால் அது கற்பனை, உணர்ச்சி வசப்படுதல், பயணம் மற்றும் படைப்பாற்றலில் ஏற்படும் தடைகளில் இருந்து பாதுகாப்பை அளிக்கும். இது ஒருவரின் உள்ளுணர்வுகளை மேம்படுத்தி மன அமைதியை கொடுக்கும் இந்த சந்திரமேட்டில் சதுரக்குறி இருந்தால். ஆனால் தேய்ந்து போய்கொண்டிருக்கும் போது இவர்களுக்கு டென்ஷனாக இருக்கும் உள்ளுணர்வு. வளர்ந்து வரும்போது உற்சாகமான உள்ளுணர்வுகளும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை கற்பனை பண்ணி முன்னேறுவதற்கும் கொடுக்கும். கூடுதலாக இந்த சந்திரமேட்டில் சதுரக்குறி இருப்பவர்கள் கற்பனை கோட்டையே கட்டுவார்கள். வாழ்க்கையில் கற்பனை வளம் உடையவர்கள், கற்பனை கோட்டை கட்டக்கூடியவர்கள் இந்த சந்திரமேட்டில் சதுரக்குறி இருந்தால். அடுத்தது கூடுதலாக பௌர்ணமி காலங்களில் இவர்களின் வாழ்க்கையில் பிரகாசமும், வளர்பிறை காலங்களில் வாழ்க்கையில் நல்ல யோகமாகவும், தேய்பிறை காலங்களில் இவர்களுக்கு பிரச்சனை கொடுக்கும் காலமாகவும் அமையும் இந்த சந்திரமட்டில் சதுரக்குறி இருந்தால். சரியா? அப்ப தேய்பிறை காலங்களில் தேய்ந்து போகும் காலங்களில் நீங்கள் இந்த சதுரக்குறி இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லம். சந்திரமட்டில் சதுரக்குறி இருப்பவர்கள். சரி, சுக்கிரமட்டில் சதுரக்குறி இருந்தால், அது அன்பு, உறவுகள், அழகு மற்றும் கலைகளில் ஏற்படும் தடைகளில் இருந்து பாதுகாப்பை அளிக்கும். கணவன் மனைவிக்கிடையில் அந்நியோனியம், காதல் உறவில் அன்பு, இது மகிழ்ச்சியான மற்றும் திருப்தியான வாழ்க்கையை குறிக்கலாம். அதாவது இந்த சுக்கிரமேடு ஒரு குடும்பத்தை குறிக்கும், கணவன் மனைவியை குறிக்கும், ஆண் பெண் காதலை குறிக்கும். சுக்கிரன் அழகை குறிப்பார். சுக்கிரமேட்டில் சதுரக்குறி இருந்தால் அது அன்பு, உறவு மற்றும் அழகு மற்றும் கலைகளில் ஏற்படும் தடைகளிலிருந்து பாதுகாப்பை அளிக்கும். தடைகளை கொடுத்து அதிலிருந்து பாதுகாப்பை அளிக்கும் இந்த சுக்கிரமேட்டில் இந்த சதுரக்குறி இருந்தால்.
மகிழ்ச்சியான மற்றும் திருப்தியான வாழ்க்கையை குறிக்கும். இவர்களுக்கு சந்தோஷமான திருப்திகரமான வாழ்க்கை அமையும். அது சுக்கிரமட்டில் சதுரக்குறி இருப்பவர்களுக்கு சந்தோஷமான திருப்திகரமான நிம்மதியான கணவன் மனைவி ஒற்றுமையான வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையும். ஆயுள் ரேகையில் இந்த லைஃப் லைனில் ஆயுள் ரேகையில் சதுரக்குறி இருந்தால் 100க்கு 1% எங்கேயாலும் இருக்கலாம். கூடுதலாக ஆயுள் ரேகையிலையோ இந்த ரேகைகளில் கூடுதலாக சதுரக்குறி இருக்காது. இருந்தால் ஆயுள் ரேகையில் சதுரக்குறி இருந்தால் அது ஒருவரின் ஆயுள் அல்லது ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய ஆபத்தான சூழ்நிலைகளிலிருந்து பாதுகாப்பை குறிக்கும். இது தீவிர நோய்கள் அல்லது விபத்துக்களிலிருந்து தப்பிக்க உதவும். இந்த ஆயுள் ரேகையில் சதுரக்குறி இருந்தால் இவர்களுக்கு ஏற்படும் விபத்துக்கள் நோய்களிலிருந்து தப்பிக்க உதவும். தலை ரேகை கெட் லைன், தலை ரேகை புத்தி ரேகை, தலை ரேகை அல்லது புத்தி ரேகையில் சதுரக்குறி இருந்தால் ஆயுள் ரேகை என்னென்ன, புத்தி ரேகை என்ன, இதய ரேகை என்னென்ன, விதி ரேகை என்ன தெளிவாக நீண்டு காணப்பட வேண்டும். அழிந்து நிலையிலோ வெட்டுக்கோடுகள் காணப்பட்டு இந்த சதுரக்குறி இருந்தால் இந்த பலன் பெரிதாக வேலை செய்யாது. சரியா? தலை ரேகையில் கெட்லைனில் தலைரேகையில் சதுரக்குறி இருந்தால் அது மனநலம், சிந்தனை திறன் அல்லது கல்வித்துறையில் ஏற்படக்கூடிய சிக்கல்களில் இருந்து பாதுகாப்பை குறிக்கும். முதல்ல விளங்கிக் கொள்ளுங்கோ, முதல்ல சிக்கல்களை கொடுத்து பேந்து பாதுகாப்பை கொடுக்கும் என்றதுதான் அர்த்தம். இது மன அழுத்தத்திலிருந்து பாதுகாப்பு அளித்து சிறந்த முடிவுகளை எடுக்க உதவும். ஆகவே இந்த கெட் லைன், அதாவது தலைரேகை அல்லது புத்தி ரேகையில் சதுரக்குறி தெளிவான நிலையில் காணப்பட்டால் அப்படியான பிள்ளைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளவும். மனநலம் பாதிக்கப்பட்டு மன பிரச்சனைகளை கொடுத்து மனக்குழப்பத்தை கொடுத்து அதிலிருந்து மீண்டு எழுந்து நல்ல நிலைக்கு கொண்டு வரும். கல்வித்துறையில் ஏற்படக்கூடிய சிக்கல்களில் இருந்தும் பாதுகாப்பை கொடுக்கும் இந்த தலைரேகையில் இருந்தால் இது மன அழுத்தத்தில் இருந்து பாதுகாப்பு அளிக்கின்றது, சிறந்த முடிவுகளை எடுக்க உதவும். இதே ரேகை கெட்லைன் என்பது தலைரேகை. சரியோ? இப்ப இதே ரேகை காட்லைன், காட்லைன் இதே ரேகையில், சரியோ? இதே ரேகை என்பது அன்பை குறிக்கும், காதலை குறிக்கும். கணவன் மனைவிக்கிடையில், இல்லாட்டி ஒரு காதலர்களுக்கிடையில், இல்லாட்டி அம்மா பிள்ளைக்கிடையில், பெற்றோருக்கு பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளுக்கு பெற்றோருக்கு இடையிலான உறவை குறிக்கும், அதாவது அன்பை குறிக்கும் இந்த இதய ரேகை. இந்த இதய ரேகை, ஆயுள் ரேகை, புத்தி ரேகை ஒவ்வொன்றை பற்றியும் தனித்தனியாக 9 வகை 6 வகை உங்கள் கையில் இருக்கும் இதே ரேகை என்ன வடிவில் இருந்தால் என்ன பலன் என்பதையெல்லாம் ஆயுள் ரேகை என்ன அதெல்லாம் போட்டிருக்கிறேன்னு பாருங்க. கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் அனைத்தை பற்றியும் போட்டுக்கிறேன். இதே ரேகை ஆயுள் ரேகை உங்களோட கையில் இருக்கிற 9 வகை ஆயுள் ரேகை எல்லாம் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எத்தனை வயது வரைக்கும் உயிர் வாழ்கிற வயதெல்லையை பற்றி சோட்டாயம் போட்டுக்கிறேன். ஆயுள் ரேகையை பற்றி சொல்லி அதுக்கு அதோடு சேர்த்தும் சொல்லியிருக்கிறேன். சரி, இதே ரேகை கெட்லைன் இந்த இதே ரேகையில் சதுரக்குறி இருந்தால் அது அன்பு, உறவுகள் அல்லது உணர்ச்சிகளில் ஏற்படக்கூடிய சிக்கலில் இருந்து பாதுகாப்பை குறிக்கும். இது இதய சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்தும் பாதுகாக்கும். இதே ரேகையில் இந்த சதுரக்குறி சின்ன சின்ன உடைந்து காணப்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையை உங்கள் அன்புக்குரியவரிடமிருந்து பிரியக்கூடிய நிலைமையையும் ஏற்படுத்தும் குறிக்கின்றது. உள்ளங்கையில் உள்ள அடையாளங்கள் மற்றும் ரேகைகளின் பலன்கள் ஒவ்வொரு தனிநபருக்கும் மாறுபடும். இது ஒரு பொதுவான வழிகாட்டுதல். ஜோதிடம் அல்லது கைரேகை நிபுணரிடம் நேரடியாக ஆலோசனை பெறுவது மிகவும் துல்லியமான தகவலை பெற உதவும். ஒரு ரேகை ஒரு இதை மட்டும் வைத்து சொல்ல முடியாது. உங்கள் கையில் இருக்கும் முக்கியமான ரேகைகள் மற்றும் குறியீடுகள், புள்ளிகள், அதிர்ஷ்டம் தருவை, துரதிர்ஷ்டம் தருவை எல்லாம் இருக்கலாம். ஆகவே எல்லாவற்றையும் வடிவாக கவனித்து பலனை அறிய வேண்டும். ஏனெனில் உங்களோட உதாரணத்துக்கு உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்குமான இருக்கும் கிரகங்கள் முழுக்கவற்றையும் ஆராய்ந்து அதன் கிரகத்தின் அதிபதி, தொடக்கம், திசை எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு தான் ஒரு பலனை சொல்லணும். ஒரு கிரகத்தை மட்டுமோ ஒரு இடத்தை மட்டுமோ வைத்து பலனை அறிந்தால் முழுமையான பலன் கிடைக்காது. அதை போலாம் கைரேகையும்.